Hello guys, welcome back to our channel. நம்ம Thalapathy Vijay யோட நெக்ஸ்ட் ஃபிலிம், அதாவது Thalapathy 69 பற்றி சில முக்கியமான தகவல்லாம் கிடச்சிருக்கு. அந்த நியூஸை தான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா செம ஸ்பீடாக போயிட்டு இருக்கதா தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகி நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே இந்த படத்தோட ஷூட்டை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிக்கணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இவ்வளோ பெரிய படத்தை நம்ம டேரக்டர் hvinoth 4 மாதத்தில் எப்படி முடிக்க போறாருங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் ஃபிலிமாக தான் இருக்க போகுது. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா full and fully hvinoth film ஸ்டைலில் தான் இருக்க போகுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் 100% Thalapathy ஃபிலிமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேபி 50% Thalapathy ஃபிலிமாவும் 50% hvinoth film ஸ்டைலாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ராக் ஸ்டார் anirudhravichander தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மியூசிக் கம்போஸ் பண்ணுறதா இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வரும்னு எதிர்பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை பற்றி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா செம வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த படத்தில் நம்ம samantha தான் பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்னு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம Thalapathy samantha காம்போவில் கிட்டத்தட்ட 3 படம் வந்திருக்கு. அந்த 3 படமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துச்சு. என்னென்ன படம்னு பார்த்தீங்கன்னா கத்தி, தெரி, மெர்சல்னு 3 பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த காம்போ தான் இது. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம Thalapathy Vijay யோட கடைசி ஃபிலிம் இதுதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக இதுதான் கடைசி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி இதுக்கு மேலே Thalapathy ஃபிலிம் பண்ணாருன்னா எல்சியூவில் கேமியா வேணால் பண்ணுவார். ஆல்ரெடி நம்ம லோகேஷ் கனகராஜோட எல்சியூவில் நம்ம Thalapathyvijay பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கமிட் ஆயிருக்காரு. ஸோ எல்சியூவில் அவரோட கேமியோ சீன்ஸை வேணால் நம்ம எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் வேணால் எதிர்பார்க்கலாம். மற்றபடி ஆல்மோஸ்ட் Thalapathy 69 தான் நம்ம Thalapathy Vijay யோட லாஸ்ட் ஃபிலிமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம Thalapathy 69 ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்கும்னு எதிர்பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.